ஓம் நமோ விராதபதயே நமோ கணபதயே நம பிரமதபதயே நமஸ்தே ஸ்தலம்போதராய ஏகதந்தாய விக்னவிநாசினே சிவசுதாய ஸ்ரீவரதமூர்த்தஹே நமோ நமஹ. ஓம் ஸ்ரீ மகாகணபதி நமஹ. ஓம் ஸ்ரீ மகாலட்சுமி நமஹ. ஓம் ஸ்ரீ நவக்கிரக தேவதாபியோ நமஹ. இன்று ஐந்து அக்டோபர் இரண்டாயிரத்தி பதினாறு புதன்கிழமை, புரட்டாசி மாதம் பத்தொன்பதாம் நாள். இன்னைக்கு காலையில் எட்டு மணி வரைக்கும் சந்திரன் விசாக நட்சத்திரத்தில் இருக்கார். எட்டு மணிக்கு மேலே அனுஷ நட்சத்திரம். இன்றைய ராசி பலன். மேஷ ராசி அன்பர்களே, இன்று வாகனங்களை பிரயோகப்படுத்தும் போது கவனம் தேவை. வாக்கு கொடுப்பதற்கு முன் பார்த்து கொடுக்கவும். பணம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளில் இடையூறுகள் வரலாம். இன்று உங்களுடைய அதிர்ஷ்டமான ஹோரைகள் செவ்வாய் குரு. அதிர்ஷ்டமான எண்கள் மூன்று ஒன்பது. ரிஷபராசி அன்பர்களே, இன்று தைரியம் அதிகரிக்கும், தன்னம்பிக்கை மிளிரும். வாழ்க்கை துணையுடன் சிற்சில கருத்து வேறுபாடுகள் வரலாம். அதிர்ஷ்டமான ஹோரைகள் சந்திரன் சுக்கிரன். அதிர்ஷ்டமான எண்கள் இரண்டு ஆறு. மிதுன ராசி அன்பர்களே, இன்று தண்ணீர் சார்ந்த நோய் உங்களுக்கு வரலாம், கவனம் தேவை. உடல் ஆரோக்கியம் சிறப்பதற்கு சிறு பிரச்சனைகள் வந்தாலும் அருகில் உள்ள மருத்துவரை அணுகவும். குடும்பம் சார்ந்து சில பிரச்சனைகள் வரலாம், விட்டு கொடுத்து செல்வது நல்லது. இன்று உங்களுடைய அதிர்ஷ்டமான ஹோரைகள் புதன் சுக்கிரன். அதிர்ஷ்டமான எண்கள் ஐந்து ஆறு. கடகராசி அன்பர்களே, இன்று குழந்தைகளுடன் இருந்து வந்த வாக்குவாதங்கள் நீங்கும். உறவினர்கள் நண்பர்களுடன் இருந்து வந்த மனக்கசப்புகள் நீங்கும். பங்குதாரர்களுடன் நீண்ட நாட்களாக இருந்து வந்த மன கிளேசங்கள் அகலும். இன்று உங்களுடைய அதிர்ஷ்டமான ஹோரைகள் சந்திரன் குரு. அதிர்ஷ்டமான எண்கள் இரண்டு மூன்று. சிம்மராசி அன்பர்களே, இன்று சுகஸ்தானத்தில் இருக்கும் சந்திரன் சனியால் சிற்சில பிரச்சனைகள் உங்களுக்கு வரலாம். திட்டமிட்டு எந்த காரியத்தையும் செய்யாமல் போனால் வீண் விரயங்கள் ஏற்படலாம். இன்று உங்களுடைய அதிர்ஷ்டமான ஹோரைகள் சூரியன் குரு. அதிர்ஷ்டமான எண்கள் ஒன்று மூன்று. கன்னிராசி அன்பர்களே, இன்று தைரியம் அதிகரிக்கும், தன்னம்பிக்கை மிகுதியாகும். குடும்பத்தில் இருந்து வந்த பிரச்சனைகள் நீங்கும். வாழ்க்கை துணையுடன் இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் அகலும். இன்று உங்களுடைய அதிர்ஷ்டமான ஹோரைகள் ஒன்று ஐந்து. அதிர்ஷ்டமான ஹோரைகள் சூரியன் புதன். அதிர்ஷ்டமான எண்கள் ஒன்று ஐந்து. துளாராசி அன்பர்களே, நீண்ட நாட்களாக இழுத்து வந்த காரியங்கள் இன்று நல்லபடியாக முடியும். தொழிலில் ஏற்பட்ட புதிய முயற்சிகள் உங்களுக்கு நல்ல பலனை தரும். இன்று உங்களுடைய அதிர்ஷ்டமான ஹோரைகள் சந்திரன் சுக்கிரன். அதிர்ஷ்டமான எண்கள் இரண்டு ஆறு. விருச்சிக ராசி அன்பர்களே, இன்று ராசியில் சந்திரன் இருப்பதால் மனசாட்சிக்கு விரோதமான காரியத்தை செய்ய மாட்டீர்கள். நீண்ட நாட்களாக இழுத்து வந்த காரியங்கள் இன்று நல்லபடியாக வேகத்துடன் நிறைவு பெறும். குடும்பத்தில் மகிழ்ச்சி அதிகரிக்கும். இன்று உங்களுடைய அதிர்ஷ்டமான ஹோரைகள் செவ்வாய் மற்றும் சந்திரன். அதிர்ஷ்டமான எண்கள் இரண்டு ஒன்பது. தனுசு ராசி அன்பர்களே, இன்று சில வீண் விரயங்கள் ஏற்பட்டாலும் அதன் மூலம் நல்ல லாபம் உங்களுக்கு கிடைக்கும். தொழிலை விரிவாக்கம் செய்வதற்கான முயற்சிகளில் இன்று ஈடுபடுவீர்கள். இன்று உங்களுடைய அதிர்ஷ்டமான ஹோரைகள் செவ்வாய் குரு. அதிர்ஷ்டமான எண்கள் ஆறு ஒன்பது. மகர ராசி அன்பர்களே, இன்று லாபஸ்தானத்தில் சப்தமாதிபதி சந்திரன் உலவினாலும் சரராசியான உங்களுக்கு அது பாதகஸ்தானமாகும். மூத்த சகோதர சகோதரியுடன் எதையும் பேசும்போதும் நிதானம் அவசியம். இன்று உங்களுடைய அதிர்ஷ்டமான ஹோரைகள் சந்திரன் மற்றும் சுக்கிரன். அதிர்ஷ்டமான எண்கள் இரண்டு ஆறு. கும்பராசி அன்பர்களே, இன்று தொழிலில் விரிவாக்கம் செய்வதற்கான பணிகளில் ஈடுபடுவீர்கள். நீண்ட நாட்களாக எதிர்பார்த்து வந்த ராஜாங்க அனுகூலம் இன்று உங்களுக்கு கிடைக்கும். குடும்பத்தில் மகிழ்ச்சி அதிகரிக்கும். இன்று உங்களுடைய அதிர்ஷ்டமான ஹோரைகள் சூரியன் குரு. அதிர்ஷ்டமான எண்கள் ஒன்று மூன்று. மீனராசி அன்பர்களே, இன்று பாக்கியஸ்தானத்தில் இருக்கும் சந்திர பகவானால் உங்களுக்கு நல்ல மகிழ்ச்சியான செய்தி வரும். நீண்ட நாட்களாக இழுத்து வந்த பிரச்சனைகளில் காரிய அனுகூலம் உண்டாகும். தொழிலில் நல்ல முன்னேற்றம் ஏற்படும். கல்வி ஸ்தானத்தில் இருந்து வந்த தடைகள் நீங்கும். இன்று உங்களுடைய அதிர்ஷ்டமான ஹோரைகள் சூரியன் புதன் குரு. அதிர்ஷ்டமான எண்கள் ஒன்று மூன்று ஐந்து. இனி இன்றைய ஜோதிட செய்தியை பார்க்கலாம். இன்றைய ஜோதிட செய்தியை பொறுத்தவரை என்ன விஷயம் அப்படின்னா, ஒரு குழந்தை பிறந்ததுன்னா அந்த குழந்தைக்கு பேர் வைக்கிறத பற்றி இன்றைக்கி நாம் பார்க்க போகிறோம். ஒரு இப்போ இன்றைய ஒரு வேகமான ஒரு உலகத்தில், ஒரு மாடர்ன் வேர்ல்டில் எந்த குழந்தை பிறந்தாலும் முதல்ல இவங்க போய் தேடக்கூடிய பெயர் வந்து என்ன அப்படின்னா வடமொழி பெயர்களை தான், அதாவது சமஸ்கிருத பெயர்களை தான் இவங்க போய் வந்து எல்லாருமே இப்போ வந்து தேட ஆரம்பிச்சாச்சு. இப்போ சமீப காலங்களில் எங்கிட்ட வந்து சில பேர் வந்து சில சில பெற்றோர்கள் வந்து அவங்களே பேரை வந்து முடிவு பண்ணிட்டு வராங்க. ஒரு குழந்தை பேர் வந்து தரிக்ஷா அப்படின்னு சொல்லி பேர் வச்சுருக்காங்க. அப்புறம் வந்து திரயக்ஷா அப்படி, அதாவது இந்த இக்ஷா வந்தாதான் அது வந்து ஒரு நல்ல பேர், இஸ்ரீ வந்தாதான் அது ஒரு நல்ல பேர், ஜா வந்தாதான் அது ஒரு பேருன்னு சொல்லி இவங்களாகவே இதெல்லாம் இது இது எல்லாமே வந்து முதல்ல ஒரு விஷயம் சொல்லிடுறது, இது எல்லாமே மாயை. நமக்கு இந்த இருபத்தி ஏழு நட்சத்திரங்களுக்கும் நாம நட்சத்திர எழுத்துக்கள் நமக்கு முன்னோர்கள் கொடுத்துட்டு போயிருக்காங்க. ஆனால் நடைமுறை உண்மை என்ன அப்படின்னா, நம்மளுடைய முன்னோர்கள் செய்த ஒரு நடைமுறை விஷயம், ஒரு உண்மை என்ன அப்படின்னா, ஒரு குழந்தை பிறந்ததுன்னா முதல்ல பிறக்கக்கூடிய குழந்தைக்கு அந்த குழந்தையினுடைய தகப்பனாருடைய தகப்பனார் பெயர், ஆண் குழந்தையா இருந்தால் தகப்பனாருடைய தகப்பனார் பெயரையும், பெண் குழந்தையா இருந்தால் தகப்பனாருடைய தாயாரின் பெயரையும் வைப்பதுதான் ஒரு நடைமுறை. அதுதான் நமக்கு முன்னோர்கள் சொல்லி கொடுத்துட்டு போனது. இப்போ வந்து பேரன் இருக்கு, அந்த பேரன் அப்படிங்கிறத எப்படி பிரிக்கலாம் அப்படின்னா, பெயர் எண், அதாவது என்னுடைய பெயரை கொண்டவன் அப்படிங்கிறது அர்த்தம். அப்படிதான் அந்த காலத்துல தான் வந்து நடைமுறையாக இருந்தது. தாத்தா பேர் தான் பேரனுக்கு வைப்பாங்க. ஆனால் இன்னைக்கு இந்த நாம நட்சத்திர எழுத்துக்களை பார்த்துட்டு இதில் தான் பேர் வைக்கணும்னு முடிவு பண்ணி எல்லாருமே வடமொழி பேர்களுக்கு நகல ஆரம்பிச்சாச்சு. இப்போ இது நான் இது வந்து என்ன ஆகும் அப்படின்னா, நம்மளுடைய பழமையான எல்லா விஷயங்களையும், நம்மளுடைய வழி வழியாக வரக்கூடிய நல்ல விஷயங்கள் நிறைய விஷயங்களை நாம் மிஸ் பண்ணுற மாதிரி ஆயிடும். நல்லா தெரிஞ்சுக்கணும், தமிழில் வந்து இல்லாத பெயர்களே கிடையாது. கோடிக்கணக்கான பெயர்கள் தமிழில் இருக்குது. தயவு செய்து குழந்தைகளுக்கு தமிழ் பெயர் வையுங்கள். நான் ஏன் இதை சொல்கிறேன் அப்படின்னா, சில பேர் வந்து இந்த உச்சரிப்பே சரி கிடையாது. இப்போ வந்து ஒரு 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 பெயர் இருக்குது அப்படின்னா அந்த பெயரை வந்து இப்படித்தான் உச்சரிக்கணும் அப்படின்னு இருக்கு. அதன் மூலமாகத்தான் அந்த குழந்தைக்கு ஒரு நல்ல வைப்ரேஷன் கிடைக்கும். இப்போ வந்து இப்போ நான் சொன்னேன் இல்லையா, திரயக்ஷா அப்படின்னு பேர், தரிக்ஷா அப்படின்னு சொல்லி பேர் வச்சிருக்காங்க. இந்த தரிக்ஷாங்கிற பேரை வந்து தரிக்ஷான்னு தான் சொல்லணும். இப்போ வந்து தரிக்ஷா அப்படின்னு சொல்ல முடியாதவங்க, சொல்ல தெரியாதவங்க சொன்னா தரிக்ஷா அப்படிம்பாங்க. தரிக்ஷா அப்படிங்கும் போது தரிக்ஷா தரிக்ஷா தரிக்ஷான்னு கூப்பிடும்போது என்ன ஆகும்னா, அந்த குழந்தைக்கு பேட் வைப்ரேஷன் வரலாம். இப்போ அதுக்கு அதன் பிறகு இவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, அந்த குழந்தை வளர்ந்து ஒரு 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 ஓரளவு வளர்ந்து படிக்கக்கூடிய காலகட்டத்தில் சில சிக்கல்களை சந்திக்கும் போது மறுபடியும் போய் ஏதாவது ஒரு ஜோதிடர் போய் பார்த்து மறுபடியும் அந்த பேரை வந்து சரி பண்ணுவாங்க. அவர் என்ன பண்ணுவார், தரிக்ஷா அப்படிங்கிறது வந்து ஏழாம் நம்பரில் இருக்குமா, ஏழாம் நம்பரில் இருக்கக்கூடாது, ஒன்று ஒரு ரெண்டு ஏ சேர்த்து ஒன்பதாம் நம்பருக்கு ஆக்கிக்கோங்க, இல்லை ஒரு ஏவை கட் பண்ணிவிட்டு ஆறாம் நம்பருக்கு ஆக்கிக்கோங்கன்னு சொல்லிட்டு ஏவை கட் பண்ணிட்டு கொடுத்துருவார். அதன் பிறகாவது வந்து அந்த தரிக்ஷாங்கிற பேர் மாறுமான்னா மாறாது. அப்போ பெயர் வைக்கும்போது தயவு செய்து சொந்தங்களுக்கு நான் வந்து சொல்லக்கூடிய ஒரு வைக்கக்கூடிய ஒரு வேண்டுகோள் என்ன அப்படின்னா, தயவு செய்து பேர் வைக்கும்போது உங்களுடைய தகப்பனார் தாயார் பெயரை முதலில் வையுங்கள். அது வந்து தூய தமிழ் பெயராக இருந்தால் ரொம்ப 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 சிறப்பு. தயவு செய்து இதை வந்து ஃபாலோ பண்ணுங்க. மேக்சிமம் முடிந்த வரைக்கும் நாம் வடமொழி பக்கம் போக வேண்டாம். நாளைக்கு ராசி பலன்லையும் இனியதான ஒரு ஜோதிட செய்தியிலையும் உங்களை நான் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.